Vimal தலைமையில் புதிய கூட்டணி. தமிழ் கட்சிகளின் ஒன்றிப்புக்கு அரசியல் மீள்கட்டுமான முயற்சி. பதினாறாம் திகதி ஜனாதிபதி டெல்லி பயணம். சிரிய ஜனாதிபதி ரஷ்யாவில் தஞ்சம். மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்தவும் சுமந்திரன் கோரிக்கை. புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக உள்ளது. சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பட்டியல் அரசுக்கு ரணில் பதிலடி. மஹிந்த ஆரம்பித்த மிஹின்லங்கா விமான சேவை வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பொதுத் தேர்தலில் போட்டியிடாமல் அரசியலுக்கு தற்காலிகமாக விடை கொடுத்திருந்த விமல் வீரவன்ச புதியதொரு அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சித்து வருகின்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வீரவன்ச புதியதொரு அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சித்து வருகின்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான பேச்சுக்கள் ஆரம்பமாகியுள்ளன எனவும் தேசிய சுதந்திர முன்னணி தலைமையிலேயே கூட்டணி அமையவுள்ளது எனவும் கூறப்படுகின்றது. தேசியவாதிகள் மற்றும் இடதுசாரி தலைவர்கள் கூட்டணிக்குள் உள்வாங்குவதற்கும் இலங்கையர்கள் என்ற கொள்கையுடன் கூட்டணி பயணத்தை தொடர்வதற்கும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. பிரிந்து நின்று பயணிப்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும். அதனை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம் என ரெலோவின் பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் நாங்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள், அதில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றோம். குறிப்பாக எதிர்காலத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் முகமாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்து பயணிப்பது தொடர்பான விடயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்னிலங்கையில் அலை பெரிதாக வீசப்பட்டு எமது இளைஞர்கள் அள்ளுண்டு போனதாக நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற வாக்குகள் கணிசமான அளவு வழங்கப்பட்டிருந்தாலும் எங்களது கட்சிகளுக்கிடையில் இருந்த பிரிவினைகள் தென்னிலங்கை கட்சிக்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அது அந்த கட்சிக்கு அதிக ஆசனங்களை பெறுவதற்கு வழிவகுத்துள்ளது என்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினாறாம் திகதி டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிய வருகின்றது. பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் இந்தியாவின் முக்கியத்துவமிக்க சந்திப்புகளில் ஜனாதிபதி ஈடுபடவுள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. இந்திய பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோருடன் ஜனாதிபதி பேச்சு நடத்தவுள்ளார் எனவும் வர்த்தக சமூகத்தினருடனும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது எனவும் அறிய முடிகின்றது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரும் ஜனாதிபதியுடன் டெல்லி செல்லவுள்ளார். மீனவர் பிரச்சினை சம்பந்தமாகவும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது என அறிய முடிகின்றது. மத்திய கிழக்கு நாடான சிரியாவை கிளர்ச்சி படை கைப்பற்றியுள்ளது. அந்த நாட்டில் பதட்டம் அதிகரித்ததால் ஜனாதிபதி ஆசாத் ரஷ்யாவுக்கு தப்பியோடிவிட்டார். மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ராணுவ மூத்த தளபதியாக இருந்த ஹபீஷ் அல் ஆசாத் ராணுவ புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சிரிய ஜனாதிபதியாக இருந்த அவர் இரண்டாயிரமாம் ஆண்டு காலமானார். அவரது மகன் பஷார் அல் ஆசாத் கடந்த இரண்டாயிரம் ஜூலை பதினேழாம் திகதி ஜனாதிபதியானார். அவர் ஷியா பிரிவைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எதிராக சன்னி முஸ்லிம்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். ஜனாதிபதி ஆசனத்துக்கு ஈரான், ரஷ்யா ஆதரவு அளித்தன. கிளர்ச்சி படைகளுக்கு துருக்கி, அமெரிக்கா ஆதரவு அளித்தன. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் சன்னி பிரிவைச் சேர்ந்த I S I S தீவிரவாத குழு சிரியாவின் பெரும்பகுதியை கைப்பற்றியது. ஜனாதிபதி ஆசாத் படைகள் கிளர்ச்சி படைகள் இடையிலான போர் பல ஆண்டுகள் நீடித்து இதில் சுமார் மூன்று லட்சம் பேர் உயிரிழந்தார்கள். பின்னர் ரஷ்யா ஈரானின் ஆதரவால் ஜனாதிபதி ஆசாத்தின் கையோங்கி I S I S தீவிரவாத அமைப்பின் பிடியில் இருந்த பகுதிகள் மீட்கப்பட்டன. இந்த சூழலில் ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்ந்து சிரிய ஜனாதிபதி ஆசாத்தின் இராணுவத்துக்கு ரஷ்யா ஈரானின் ஆதரவு படிப்படியாக குறைந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு மாகாண சபை தேர்தல் காலத்தை தாமதமின்றி மிகவும் விரைவாக நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலுக்கு அடுத்த வருட இறுதி வரை காத்திருக்காமல் உள்ளூராட்சி சபை தேர்தலை நிறைவடைந்த பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசமைப்பை கொண்டு வருவதற்கு முன்னதாக மாகாண சபைகள் முழு அதிகாரத்துடன் இயங்க செய்ய முக்கியமானதாகும் என்று சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். நாட்டுக்கு புதிய அரசமைப்பு தேவை என்பதில் தேசிய மக்கள் சக்தி உறுதியாக இருப்பதோடு அந்த அரசியலமைப்பில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு உள்ளடக்கப்பட்டு சர்வஜன வாக்கெடுப்பிற்கு விடப்படும் என்று வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயல்பாடுகள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையிலிருந்து ஆரம்பமாகுமா இல்லை முழுமையாக ஆரம்பத்திலிருந்து செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுமா என்று மூன்று ஆண்டுகள் காலம் தாழ்த்துகின்ற போதும் அச்செயற்பாடுகளுக்கு எதிரான எதிர்ப்புகள் வலுவடைந்தும் சவாலான நிலைமைகள் ஏற்பட்டால் அதனை எவ்வாறு கையாளவுள்ளீர்கள் என்றும் வினவிய போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்து பத்தொன்பது அரசாங்கத்தின் காலப்பகுதியில் ஆட்சியிலிருந்த அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசமைப்புக்கான செயல்பாடுகளுக்கு அமைய உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையிலிருந்து தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வினை மையப்படுத்திய புதிய அரசமைப்பை தயாரிப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். அதனை நாம் நமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டுள்ளோம். இருப்பினும் இந்த இடைக்கால அறிக்கையை விடவும் முற்போக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாம் அது பற்றி கலந்துரையாடுவதற்கு தயாராகவே உள்ளோம் என்றார். கடந்த அரசால் வழங்கப்பட்ட மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் எவையும் ரகசியமாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ வழங்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசின் வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே அந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ரணிலின் ஆட்சி காலத்தில் நாடளாவிய ரீதியில் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அனுர அரசால் நாடாளுமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டன. இதையடுத்தே சட்டவிரோதமாக இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்றும் ஒவ்வொரு அனுமதி பத்திரத்துக்கும் அரசு கட்டணத்தை அறவிடப்பட்டுள்ளது என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு எவருக்கோ லஞ்சமாக மதுபான உரிமங்கள் வழங்கப்படவில்லை. அவை சட்ட ரீதியாக அரசுக்கு வருமானம் ஈட்டுவதற்காக வழங்கப்பட்டவை. ஒவ்வொன்றும் பத்து, பதினைந்து, இருபது மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டன. நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகள் இவை. இந்த அனுமதி பத்திரங்களால் அரசின் வருமானம் நான்கு முதல் ஐந்து பில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கும். இன்னும் முன்னூறு உரிமங்கள் வழங்கவிருந்தோம். அடுத்த ஆண்டு மேலும் முன்னூறு உரிமங்கள் வழங்க ஏற்பாடு செய்திருந்தோம். காலால் வரி வருவாய் நாட்டின் பிரதான வருமானம் ஆதாரங்களில் ஒன்றாகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச நிர்வாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கைவிடப்பட்ட குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான மிஹின் லங்கா தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிறுவனம் பாரிய நட்டத்தை சந்தித்ததுடன் பொது நிதியும் வீணடிக்கப்பட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு விமான நிறுவனம் தனது செயல்பாடுகளை முடித்துக் கொண்ட போதும் செயல்பாட்டை முடிவுறுத்தும் செயல்முறை இன்னும் முழுமையடையாமல் உள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இரண்டு அரசு வங்கிகள் குறித்த நிறுவனங்களுக்கு வழங்கி பில்லியன் கணக்கான ரூபாய் கடன்களை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் வரவு செலவு அறிக்கையின்படி மிகின் லங்கா இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கிக்கு தலா மூன்று தசம் பதினேழு பில்லியன் ரூபாய்களை செலுத்த வேண்டும். வட்டி செலுத்தப்படாவிட்டாலும் அசல் தொகை இன்னும் செலுத்தப்படாமல் உள்ளது. ரூபாய் கடன்களுக்கு மேலதிகமாக மிகின் லங்கா நிறுவனம் அமெரிக்க டாலரின் கடனை பெற்றிருந்தமையால் அது கடனை மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.